வணக்கங்க. எல்லாருக்கும் தெரியும், இந்த 2 வாரத்துக்கு முன்னாடி ட்ரம்ப்பு ஒரு அறிக்கை விட்றது, அதுக்கு நம்ம வந்து மோடி சார்பில் வந்து அறிக்கை விட்றது, அப்படியே மாறி மாறி அறிக்கை விட்டு, பரவாயில்லடா ட்ரம்ப்பு வந்து ட்ரம்ப்பையே நம்ம ஆள் எதுக்குறாரா, நம்ம ஆள் கெத்துடா, மோடி மாதிரி ஒரு ஆள் நமக்கு கிடச்சது பெரிய விஷயம். நானும் ரொம்ப பெருமையாக நினச்சேன். சரி, இது வந்து மோடி மாதிரி ஒரு ஆள் நமக்கு கிடைப்பாங்களா, இந்த மாதிரி ஒரு பிரதமர் இருப்பாரடா, எப்படி பாரு முறைக்கிறார் பாருடா, சிங்கம்டா அப்படின்னு களத்தில் சிங்கம் இறங்கிருச்சு அப்படின்ற மாதிரி பெருமையாக நினச்சேன். ஆனால் கொஞ்சம் நேரம் முன்னாடி ஒரு நம்ம திருமாவளவன் அவரோட காணொலி பார்த்தேன். இது திருமாவளவன் சில கருத்துக்களை சொல்லியிருந்தார். இவர் முறைச்சதுக்கு ரீசன் இருக்குது, இந்த மாதிரி ரீசன் சொன்னார். சரி, என்னடா அது, இது உண்மை தானே? ஏன்னா நம்ம எதாக இருந்தாலும் பெரியார் சொன்ன மாதிரி யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்க, அப்புறம் உனக்குன்னு ஒரு அறிவு இருக்குது, அதை வச்சு தேடிக்கிடி கண்டுபிடிச்சிக்க, இதுதான் நம்ம பெரியார் சொன்னது. சரி, அப்படி தான் இதில் என்ன இருக்குது, அவங்க சொன்னது உண்மையா அப்படின்னு நம்ம தேடி பார்த்தோன்னா, 2021 உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் போர் நடக்குதுங்க. அந்த போர் நடக்கும்போது ரஷ்யாவுக்கு அமெரிக்காரன் தடை போட்டுறான், இனிமேட்டு உங்ககிட்ட இருந்து குரூட் ஆயில் வாங்க மாட்டேன் அப்படின்ட்டு. அது வரைக்கும் ரஷ்யாவோட குரூட் ஆயில் அதிகமாக வாங்கின யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காக்காரன் தான். இப்போ தடை போட்ட பிறகு ரஷ்யாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, யார்கிட்ட விற்கிறதுன்னு தெரியல. ரஷ்யாக்காரன் என்ன பண்ணுறான், என்கிட்ட குரூட் ஆயில் வாங்கினா நான் வந்து ஒரு 10% தள்ளுபடி கொடுக்குறேன் அப்படின்றான். அப்போ இந்தியா என்ன பண்ணுதுன்னா, இது வரைக்கும் நம்மக்கிட்ட நம்ம வந்து அதுக்கு முன்னாடி 2021 முன்னாடி குரூட் ஆயில் 98% அரபு கண்ட்ரிக்கிட்ட இருந்தோம், 2% வந்து நம்ம ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்தோம். ஸோ இது வந்து நமக்கு தெரிஞ்ச உடனே நம்ம என்ன பண்ணிட்டோம், நேராக ரஷ்யா கிட்ட போயிட்டு ஒப்பந்தத்தை போட்டு 80% கிட்ட நம்ம இப்போ வந்து ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறோம். வெறும் 20% தான் இப்போ அரபு கண்ட்ரிக்கிட்டேருந்து வாங்குறோம். இப்போ நினச்சாலும் நம்ம ஃபுல்லாக வாங்கலாம், அரபு கண்ட்ரி கொடுக்கறதுக்கு தான் ரெடி. ஆனால் நமக்கு வந்து பேரல் கிட்டத்தட்ட இப்போ வந்து ரஷ்யாவில் வந்து இப்போ வந்து 68 69 டாலர் விற்கிறாங்கன்னா, அதுலேருந்து இப்போ 9 10% கம்மி பண்ணிட்டேன்னா அவங்கள ஆல்மோஸ்ட் வந்து நமக்கு கிட்டத்தட்ட 68 63 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இப்போ 69 ரூபா வந்து ரஷ்யா பேரல் விற்கிறாங்க. இதே நீங்கள் வந்து அரபு பேரல் வந்து ரஷ்யாவோட குரூட் ஆயிலை விட குவாலிட்டி அதிகம். அவங்க வந்து இவங்க 69 ரூபா விற்றா அவங்க 78 ரூபா 79 ரூபா $10 அதிகமாக விற்கிறாங்க. ஆனால் டிஸ்கவுண்ட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஸோ இது நமக்கு சீப்பாக கிடைக்குது. இதை வாங்கி நம்ம வாங்க ஆரம்பித்தோம். சரி, இது வாங்குறத பற்றி ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ இதை வாங்கி நம்மளோட பெட்ரோலியம் எரிவாயு பூர்த்தியை வந்து நம்ம பூர்த்தி பண்ணிக்கிறோம். இப்போ இதில் நம்ம வாங்குறோன்னா இதில் யார் யார் சிஎல் இந்தியன் ஆயில் கார்பரேஷன் பார்த்தீங்கன்னா 80 மில்லியன் வந்து டன் வாங்குறாங்க. பிபிசிஎல் வந்து 30 மில்லியன், அது நம்மளோட பொதுத்துறை நிறுவனம், கவர்மெண்ட் நிறுவனம் வாங்குது. HPCL 20 million dollar வந்து வாங்குறாங்க. இது 3 தாங்க பொதுத்துறை நிறுவனம் அங்கேருந்து ரஷ்யாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறது. அதுக்கப்புறம் யார் வாங்குறான்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி. ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி வந்து 68 மில்லியன் வந்து டன் வந்து க்ரூட் ஆயில் வாங்குறாங்க. இதுதான் வந்து பொதுத்துறை நிறுவனத்துக்கு அப்புறம் ஹையஸ்ட்டு வந்து இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தா நயாரா எனர்ஜி, அவங்க வந்து 20 பில்லியன் டாலர் வந்து வாங்குறாங்க. நயாரானா இதுக்கு முன்னாடி எஸ்ஆர்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய பெட்ரோல் பங்க்லாம் இருக்குது. இதுதான். இப்போ இதில் என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஐஓசி, பிபிசிஎல், ஹெச்பிசிஎல்லாம் இந்த நிறுவனங்கள்லாம் குரூட் ஆயிலை வாங்கி சுத்திகரிப்பு பண்ணி இந்தியாவுக்குள்ளே தான் விற்கிறாங்க. ஆனால் இந்த ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி இருக்குது பார்த்தீங்கன்னா, நம்ம அம்பானி இது, இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட 68 பில்லியன் டன் வாங்கி சுத்திகரித்து இந்தியாவில் விற்கிறது இல்லைங்க, யூரோப்புக்கு கொடுக்குறாங்க. இப்போது ரஷ்யா மேலே அவங்க வந்து அமெரிக்கா வந்து தடை விதிச்சதுனால ரஷ்யாக்காரன் டேரெக்டாக விற்க முடியல. இவன் ரஷ்யா கிட்டேருந்து கம்மி விலையில் வாங்கி இங்கே சரி இங்கே வந்து அதை வந்து ஃபில்டர் பண்ணி திருப்பி இவன் ரஷ்யா வந்து யாருக்கு விற்க முடியாதோ அந்த யூரோப்காரனுக்கே இவன் விற்கிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு லாபம் வந்து பல மடங்கு அதிகரிக்குது. இந்த 2021க்கு அப்புறம் ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரியோட நிகர லாபம் ஆண்டுக்கு பார்த்திங்கன்னா 5.68 லட்சம் பில்லியன் டாலருன்றாங்க. அப்போ வந்து நீங்கள் பார்த்துங்க. ஸோ இவ்வளோ வந்து உற்பத்தி அவங்க வந்து அவங்களோட கம்பெனி அம்பானி வந்து இவ்வளோ கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாரு. இன்னொரு எஸ்ஆர் நிறுவனம் நீ சொன்னீங்க, அவங்க சம்பாதிக்கலையா அப்படின்னு கேட்பீங்க. அவங்க ஒரு 20 பில்லியன் டாலர் தான் உற்பத்தி பண்ணுறாங்க. அந்த 20 பில்லியன் டாலரும் அவங்களால உற்பத்தி பண்ண முடியாது. இந்த எஸ்ஆர் நிறுவனன்றது, நயாரா நிறுவனன்றது ஃபுல் அண்ட் ஃபுல் ரஷ்யனோட கொலாபரேஷனில் நடக்கிறதுனால இவங்களாலையும் அங்கே வந்து யூரோப் கண்ட்ரிக்கு ஏற்றுமதி பண்ண முடியாது. அப்போது ஒரே ஒரு க்ரூட் ஆயில் யூரோப்பியன் கம்பெனிக்கு ஏற்றுமதி பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி மட்டும்தான். அப்போது இதில் கொள்ள லாபம் யாருன்னா நம்ம ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி தான். இப்போ நம்ம ரஷ்யாவிலேருந்து வாங்குறதை நிறுத்திட்டோம்னா நம்ம வந்து கொள்ள லாபம் யாருக்கு முதல்ல அடிபடுவாங்கன்னா அம்பானி நிறுவனம் தான். ஸோ அதனால தான் நம்ம மோடிஜி வந்து இதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்கார். கிட்டத்தட்ட நம்ம திருமாவளவன் சொன்னதும் உண்மைதான். ஸோ ஏன் இதை நிறுத்தக்கூடாது அவர்? இப்போ வந்து உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் சண்டை நடக்குது. ரஷ்யா வந்து இவ்வளோ பொருளாதாரத்தில் நெருக்கடி கொடுத்தாதான் ரஷ்யா வந்து உக்ரைன்கிட்ட சண்டை போகாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா இந்த முடிவு எடுத்திருக்கு. நீயும் நம்மளும் ஜனநாயகம் பேசுகிறோம், எல்லோரும் சமாதானமாக இருக்கும்னு சொல்கிறோம். அப்புறம் நம்ம ஏன் உக்ரைனுக்கும் அவங்களுக்கும் சண்டை போடுறோம், நம்ம ஏன் சப்போர்ட் பண்ணணும்னா, நம்ம ஒரு $10 எடுத்துகிட்டு போனால் அதிகமாக கொடுத்து நீ வாங்கிக்க வேண்டியதானே? என்ன இப்போ கம்மி டாலரில் விற்று பெட்ரோல் எங்களுக்கு என்ன கம்மியாக கொடுக்குறீங்க? ஒன்றுமே கிடையாது. $100 வந்து ஒரு பேரல்னு சொல்லி மன்மோகன் சிங் வாங்கும்போது நாங்கள் 50 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்கினோம். இன்றைக்கி நீங்கள் $60க்கு வாங்குறீங்க, 100 ரூபாய்க்கு பெட்ரோல் வாங்குகிறோம். அப்போ நீங்கள் எதுவுமே எங்களுக்கு குறைக்கலையே, அப்புறம் என்னத்துக்கு? அப்புறம் யூரோப் கண்ட்ரியில் வாங்கிட்டு போக முடியல, இப்போ வாங்கிட்டு போகலாம்ல. உக்ரைன்காரனா தப்பிப்பான்ல. நான் சொல்கிறது கரெக்டு தானே? இதெல்லாம் தவறு சொன்னானுங்க. நீ நம்ம தான் பெட்ரோல் வாங்குறோம், குரூட் ஆயில் வாங்குகிறோம். ஏன் அமெரிக்கா வந்து அவங்ககிட்ட எதுவும் வாங்குறதா இல்லையா? அமெரிக்கா குரூட் ஆயில் சுத்தமாக வாங்குறது இல்லைங்க. ஆனால் சிலது வாங்குறாங்க தான், இல்லைன்னு சொல்லல. என்ன வாங்குறாங்க? யூரியா வாங்குறாங்க, யுரேனியம் வாங்குறாங்க, பல்லாடியம் வாங்குறாங்க. இந்த பல்லாடியம் யுரேனியம் ரஷ்யாவை தவிர வேறு எங்கேயுமே கிடைக்காது. இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இது இல்லைன்னா அவங்க இண்டஸ்ட்ரியே அடிபடும், பொருளாதாரம் விழுந்துடும். அப்புறம் அவங்களும் பிச்சைக்காரன் நாடாக வேண்டியதான். வேறு வழி இல்லாமல் இதை வந்து அவங்க அவங்ககிட்ட வாங்குறாங்க. அதுக்கப்புறம் உரம் வந்து வாங்காமல் என்ன பண்ண முடியும்? அந்த சில உரங்கள்லாம் ரஷ்யாவில் தான் கிடைக்கிது. இல்லைன்னா நாட்டு மக்களுக்கு உணவு தட்டுப்பாடு வரும். அந்த உணவு தட்டுப்பாடை வந்து நம்ம சமாளிக்க முடியாது. அப்புறம் பொதுமக்கள் பட்டினியில் தான் இருக்கணும். இது ரெண்டு காரணத்துக்காக தான் வந்து ஒன்றும் பொருளாதாரம் இறங்கக்கூடாது, நாட்டில் உணவு தட்டுப்பாடு ஏற்படக்கூடாதுன்றது மட்டும்தான். இந்த வணிகத்தை மட்டும்தான் ரஷ்யா கூட வச்சுருக்காங்களே தவிர வேறு எதையும் வைக்கல. $30 மில்லியன் இருந்தால் அமெரிக்கா ரஷ்யா வர்த்தகம் இப்போ வெறும் $3.3 மில்லியன் தான். ஸோ அவர் எல்லாம் குறைச்சிக்கிட்டு அமெரிக்கா எல்லாத்தையும் அவன் சொன்னபடி குறைச்சி தான் இருக்கான். நம்ம தான் நம்ம சுயநல லாபத்துக்காக நம்ம இல்லை நம்ம ஐயா தான் இந்த மாதிரி நம்ம சுயநலத்துக்காக அம்பானி வந்து சம்பாதிக்க விட்டுட்டு வேடிக்கை பார்க்குறாங்க. இப்போ நான் பேசுனதை வச்சு நான் அதுவும் அமெரிக்காவுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி, இந்தியாவோட நிலைப்பாடுக்கு எதிராக இருக்க மாதிரி நினைக்க வேணாம். நம்ம ஒரு இந்திய பேச்சு, இந்தியாவோட இறையாண்மையை நம்ம மதிக்கிறோம். நான் விமர்சிக்கிறதெல்லாம் நம்ம அரசாங்கம், இந்திய அரசாங்கம் எடுக்கிற இப்போ தற்போதைய அரசாங்கம் எடுக்கிற முடிவுகளை தான். இப்போ இந்த 50% வரி விதித்த பிறகு ஏன் நீங்கள் வந்து இதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ரஷ்யா கிட்ட தான் ஆயில் வாங்கணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறீங்க? போங்க, துபாயிலே வாங்குங்க, அரபு கண்ட்ரிலே வாங்குங்க. எதுக்கு போயிட்டு இப்போ ரஷ்யாவில் தான் வாங்கி ஆகணுமா? நீங்கள் இது வரைக்கும் முதல்ல வந்து ஒரு பேரல் வந்து $100 வாங்கினாங்க மன்மோகன் சிங் ஆட்சியில். அப்போ 50 ரூபாய்க்கு நாங்கள் பெட்ரோல் வாங்கினோம். இன்றைக்கி நீங்கள் 50ல வந்து 60 ரூபாய்க்கு வாங்குறீங்க, ஆனால் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் விற்கிறீங்க. என்ன இப்போ எங்கே வாங்கினா என்ன? நீங்கள் எங்கே வேணால் வாங்க, மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? அட்லீஸ்ட் நீங்கள் வந்து அந்த இப்போ துபாயில் வாங்கினாலும் அவர் வரி எடுப்பார்ல ட்ரம்பு, அந்த ஆள் அதே தான் எடுப்பான். அதை எடுத்தாப்புலனா நம்ம திருப்பூர் மக்களாவது இது முழுக்க முழுக்க தமிழ்நாடு சுதந்திரத்தை தான் பேசுகிறேன். தமிழ்நாட்டில் அதிகமான பாதிப்பு. ஏன்னா இருக்கிற டெக்ஸ்டைல் அதிகமாக வந்து ஏற்றுமதி ஆகுது இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டில் இருந்து தான். இப்போ அவன் போட்ட வரினால் இங்கேருந்து டெக்ஸ்டைல் துறை தான் முதல்ல பாதிக்க போகுது. அந்த பாதிக்க போகிறனால இருக்கிறதுமா அதிகமாக யாருக்கு பாதிப்புனா தமிழ்நாட்டுக்கு தான். அப்போ அம்பானி.